பாவம் காரணமாக பல சமூகங்கள் வரலாற்றில் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அழிக்கப்பட்ட சமூகங்களில் ஒவ்வொரு சமூகமும் ஒற்றை பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் ஷிர்க், இணை வைத்தல் என்கிற காரணிக்காக தண்டிக்கப்பட்டாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் அளவை நிறுவை மோசடிகளுக்காக தண்டிக்கப்பட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் மோசமான நடத்தை காரணமாக தண்டிக்கப்பட்டார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் தற்பெருமை காரணமாக அழிக்கப்பட்டார்கள். ஃபிர்அவுன் குழப்பம் விளைவித்தான், அல்லாஹ் தண்டித்தான். யகூதிகள் வட்டி கொடுக்கல் வாங்கல், அல்லாஹு தஆலா கண்டித்தான். சகோதரிகளே, ஒவ்வொருவரும் ஒற்றை காரணிகளுக்காக அழிக்கப்பட்டார்கள், தண்டிக்கப்பட்டார்கள். நாங்க வாழ்ற இந்த துனியாவுல இது எல்லாம் ஒரே நேரத்துல நடக்குது. என்ன? ஷிர்க் நடக்குது, மோசமான நடத்தை நடக்குது, அளவை நிறுவை மோசடி நடக்குது, பெருமை சொல்லவே தேவையில்ல, இது எல்லாமே நடக்குது. ஆனா மொத்தமா தண்டிக்கப்படல. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு வாக்குறுதி நாங்கெல்லாம் பாதுகாப்பு பெற்றுட்டு இருக்கிறோம். என்ன வாக்குறுதி? உம் சமூகத்தை மொத்தமாக அழிக்க மாட்டோம் என்கிற வாக்குறுதி நாங்க பாதுகாப்பு பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, சகோதரிகளே, அல் குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்கிறான், சில தண்டனைகளை நாங்க கொடுப்போம், பாவங்கள் அதிகரிக்கிற நேரத்தில் அவர்கள் மீண்டும் திருந்தி வருவதற்காக அவர்களை அவர்கள் சென்று கொண்டிருக்கிற பாதையை மீள்பரிசீலனை செய்து கொள்வதற்காக சில தண்டனைகளை நாங்கள் வழங்குவோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லுவதை பார்க்கிறோம். என்னண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்த ஒரு பிரார்த்தனையை பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், இறைவா உன்னுடைய நிஅமத்துக்கள் என்னை நீங்குவதை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். பாவம் ஒன்று நடந்து அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யாமல் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு தூரமாகி நான் நடக்கிற ஒரு விபரீதம் என்னென்றால், அல்லாஹ் எங்களுக்கு தந்த ஒரு நிஅமத்தை இல்லாம செய்வான். குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம், சமூகத்துல நல்ல ஒரு அங்கீகாரம், எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு மனிதர், ஏதாவது ஒரு நிஅமத்தை அல்லாஹ் பிடிச்சு கொள்வான். வீடு வசதி, பிடிச்சால் இது ரசூலுல்லாஹ் பாதுகாவல் தேடின ஒரு விஷயம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். இரண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வ தஹவ்வுலி ஆஃபியதி. இறைவா, ஆரோக்கியம் மாறுவதை விட்டு முன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஆரோக்கியம்ங்கிறது பெரியோரு நிஅமத், நாமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். பொருளாதாரம் பெரிய நிஅமத்தா, ஆரோக்கியம் பெரிய நிஅமத்தா? எல்லாரும் என்ன சொல்லுவோம்? ஆரோக்கியம் பெரிய நிஅமத் அப்படி என்று சொல்லுவோம், நம்பிக்கை உண்மை. ஆனா பொருளாதாரமா ஆரோக்கியமாண்டு வரக்க சில நேரம் பொருளாதாரத்தை தெரிவு செய்யறோம். ஒரு ஆபரேஷன் ஒன்று இருக்குது, கட்டாயம் செய்யணும். அதே நேரம் சரியான சீசன் டைம், என்ன சொல்லுவோம்? சீசனை முடிச்சிட்டு பார்ப்போமா அப்படி என்போம். இரவெல்லாம் முழித்து உடல் ஆரோக்கியத்தை துளைத்து உழைத்து கொண்டே இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹும்ம இன்னி அஉ இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக் வ தஹவ்வுலி ஆஃபியதிக். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக். இறைவா, திடீர் தண்டனைகளை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். நல்லா இருந்திருப்போம். அதாவது வயசாகும், முடி நரைக்கும், அந்த வயசுக்கண்டு சில நோய்கள் வரும், ஆரம்பத்தில் இருந்த சுறுசுறுப்புகளும் வேகங்களும் குறைவடையும், படித்தரமாக கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள் வர்றது. இது ஒரு வகை. ஒன்றுமில்ல, நல்ல நிலையில இருந்திருப்போம், உஜாரா இருந்திருப்போம், தூங்கி எழும்பக்க பெறலாய், அல்லாஹ் பாதுகாக்கணும். படுத்த படுக்க வாதம் திடீரென்ற மாதிரி சமூகத்துல நல்லா இருந்திருப்போம். ஒரு குழந்தை, ஒரு பிள்ளை, யாரோ ஒருவரின் ஒரு தவறு மொத்தமா விழுந்திருப்போம். யா அல்லாஹ், திடீர் தண்டனைகளை விட்டு முன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்க, பாவங்களால இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். நான்காவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ ஜமீஇ சஹதி, இறைவா உன்னுடைய எல்லா வகையான கோபங்களை விட்டு முன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் இறைவா. இப்ப பாவங்கள் தவறுகள் நடக்கிற நேரங்கள்ல இந்த நாளும் அடுக்கடுக்காக வரலாம். அழகான ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக் வ தஹவ்வுலி ஆஃபியதிக் வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் வ ஜமீஇ சஹதிக். இறைவா, உன்னுடைய நிஅமத்துக்கள் என்னை விட்டு நீங்குவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன், ஆரோக்கியம் மாறுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன், திடீர் தண்டனைகளை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன், எல்லா வகையான உன் கோபங்களை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். அல் குர்ஆன்ல அல்லாஹு தஆலா பாவத்தில மூழ்கின ஒரு சமூகம், ஒரு சாராரை பற்றி சொல்லக்க, லிபாசல் ஜூ வல் ஹவுஃப் பிமா கானு யஸ்னஊன். அவர்கள் செய்த பாவம் காரணமாக, அவங்க செஞ்சு கொண்டிருந்தவற்றின் காரணமாக பசியை அவர்களுக்கு ஆடையாக்கினோம், பயத்தை அவர்களுக்கு வாழ்க்கையாக மாற்றினோம் அப்படி என்று அல்லாஹ் சொல்றான். எனவே கண்ணியமிகு சகோதரிகளே, இது ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை, பாவத்தால துனியாவிலே ஏற்படுற விஷயங்கள். அப்ப நாம் இதுவரைக்கும் இஸ்லாத்தினுள் முழுமையாக வாழ்வதற்கு தடையாக இருப்ப